உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். கலைஞர் ஒரு காவியம் என்ற தலைப்பிலே அன்றாடம் கலைஞரின் தலைவரை எண்ணி, ஏனென்றால் கலைஞர் ஒரு மாபெரும் தலைவர். அவரே அன்றாடம் போற்றுகின்ற அவருடைய ஆஸ்தானை பற்றி இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பகிர்ந்து கொள்கிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் மாத்தான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்று சொல்லுவார். அந்த அடிப்படையிலே அவர் கடினமான வார்த்தைகளை பேச விட மாட்டார். கலாம் விளைவிப்பவன் என் தம்பி ஆகான் என்று சொல்லுவார். கழகத்திற்காக கத்தி குத்துப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட என்னிடத்தில் விழுந்து கிடப்பவன் தான் என்னுடைய தம்பியை தவிர கலாம் விளைவிப்பவன் என்னுடைய தம்பி ஆகான் என்று அவர் அற நெறியோடு ஒரு சாத்வீகமான முறையிலே தான் அவர் தம்பிமாரை வளர்த்து வந்தார். கடுஞ்சொல் பேச விட மாட்டார். ஆனால் மதுரை முத்து அண்ணன் அவர்கள் அவர் மீது கொண்ட பற்றிலே ஒரு முறை சொன்னார், நான் அந்த கூட்டத்தில் இருக்கிறேன், அண்ணா வந்திருக்கிறார், இவர் 1.5 ஆண்டு இந்திய ஏற்புக்காக அதிகபட்ச தண்டனை பெற்று அப்பொழுதுதான் விடுதலையாகி வந்திருக்கார். அவரை பாராட்டுவதற்காக அறிஞர் அண்ணா வந்தார். அந்த கூட்டத்திலே அவர் பாசத்தோடு சொல்கிறார், என்னன்னா, என் மனைவி மக்களை நான் பார்க்காம வருஷக்கணக்காக இருந்துருவேன், ஆனால் எங்கள் அண்ணாவை பார்க்காம 10-15 நாள் கூட இருந்தால் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். அவர் ஒரு 50 மைல் அங்கே தள்ளி இருந்து எங்கேயாவது கூட்டத்துக்கு பேசினா கூட ஜீப் எடுத்துட்டு உடனே போய் அவரை பார்த்து வருவேன் நான். அப்படிப்பட்ட அண்ணாவை நான் 1.5 வருஷமாக பார்க்க முடியலையேங்கிற வருத்தம் தான் எனக்கு பெரிய வருத்தம். நீ அவரை போய் இப்படியெல்லாம் ஏசிருக்க, அப்படியே நீ நல்லா இருப்பியா, உன் குடும்பம் நல்லா இருக்குமா என்று எதிர்கட்சிக்காரர்களை குறிப்பிட்டு ஏச ஆரம்பித்து விட்டார். அண்ணா இருக்கிறார், அண்ணா துடித்து போய்விட்டார். முத்து முத்து அப்படியெல்லாம் பேசாப்பா முத்து என்று அவர் உரிமையோடு கண்டிக்கிறார். இல்லை நான் பஞ்சாடா நீ பேச விட மாட்டேங்கிறார் அவர் அண்ணா, அவரை போய் பேசுகிறேன் ஏன் நீ நல்லா இருப்பான்னு பழையபடியும் அதிகமாக ஒரு சாபம் போட ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு மதுரை முத்து அண்ணனுக்கு அண்ணா மீது மிகுந்த பற்று. ஆனால் அண்ணாவிற்கு தமிழக மக்கள் மீது அதிக பற்று. யாரையும் ஏச வேண்டாம். மாத்தான் தோட்டத்து மல்லிகையே இருக்க பேசிட்டு போகிறா முத்து, பேசிட்டு போகிறான். நான் நேரடியாக கேட்ட வசனங்கள் இது.
மேடைக்கு கீழே இருக்கிறேன், கண்ணீர் மல்குகிறது. இந்த அளவுக்கு ஒரு பாச உணர்ச்சி. முத்தண்ணனுக்கு அவர் மீது கொண்ட ஒரு பெரிய பாசம். அண்ணாவை தாக்கிய பிறகு நான் யார் என்று பார்க்க மாட்டேன் என்று அவர் ஆவேசப்படுகிறார். அண்ணாவுக்கு தமிழக மக்கள் எல்லாரையும் பாசத்தோடு பார்க்கிறார். முத்து இப்படியெல்லாம் பேசாப்பா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு அவர் சத்தமிட்டு சொன்னதை நான் நேரிலே கேட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பாசம் நிறைந்த குடும்பம். நாம் கண்ட ஏக்கம், அன்பின் ஏக்கம், வண்ண கலவை என்ன கூட்டு, வாழ்ந்தால் ஒன்றோடு வாழ்வோம், இல்லையே கூண்டோடு வாழ்வோம் என்று அறிஞர் அண்ணா சொன்னதை வைத்துத்தான் அந்த மாமனிதர் பிரிவிலே லட்சோப லட்சம் மக்கள் கலந்து கொண்டார்கள். அவருடைய இறுதி யாத்திரையிலே கலந்து கொள்ள வேண்டிய ஆவேசத்திலே வந்து பலர் விபத்துக்குள்ளே கூட ஆகி தன்னை பலியிட்டுக் கொண்டார்கள். அது ஒரு சோகமான வரலாறு என்றாலும் கூட அந்த அளவுக்கு ஒரு பற்று பாசமாக அறிஞர் அண்ணா மீது இருந்தது காரணம் அவர் இந்த நாட்டு மக்களை நேசித்தது கொண்டார். கலைஞர் ஆனால் எந்த நேரமும் அவரையே சிந்தித்து அவருடைய பிறந்த நாள் தான் இவர்கள் வீட்டு மங்கள நாள் என்று எண்ணுகிற அளவுக்கு அண்ணாவையே நேசித்து போற்றி வந்தவர். நல்லது பெரியவருடைய நாளை சந்திப்போம்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.